31 வயசுல ஒருத்தர் 600 கோடி மதிப்புல ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காருன்னு சொன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா 10 வயசுல தன்னுடைய அம்மாவை இழந்த அப்புறம் தெருக்கோடியில் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்ச இவரு இன்னைக்கு வெறும் 31 வயசுல 600 கோடி மதிப்புல ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காரு. யார் இவரு, எப்படி இவ்வளவு சின்ன வயசுல மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்காரு, இவர்கிட்ட இருந்து வாழ்க்கையில நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். கோவை மாவட்டத்துல பிறந்த மணிகண்டன் அவர்களுக்கு 10 வயசு இருக்கும்போது வறுமையின் காரணத்தினால பள்ளிக்கூடம் போக முடியாம போயிருது. அந்த வறுமையின் நிலைமை அப்ப தன்னைய பாசமா பாத்துக்கிட்ட அம்மாவும் தவறி போறாங்க. அவங்க தவறுன அதே நாள் கையில ஒரு வயசு தங்கச்சியை பாத்துக்கணுங்கிற ஒரு பொறுப்பு. 10 வயசே ஆகியிருந்த அந்த சின்ன பையன் அன்னைக்கு தன்னோட வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிறான், என் குடும்பத்தோட தலையெழுத்தே நான் தான் மாத்த போறேன்னு. அப்படி ஒரு வெறியில 16 வயசுல ட்ரெயின்களுக்கு எல்லாம் கடைசி நேரத்துல டிக்கெட் புக் பண்ணி தர ஆரம்பிச்ச இவரு படிப்படியா தன்னுடைய வாழ்க்கையில வளர்ந்து 23 வயசுல ஒரு டிராவல் ஏஜென்சி ஆரம்பிச்சு 50 கோடி வருமானம் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனத்தை உருவாக்குறாரு. அப்போதான் அவரு சம்பாரிச்ச மொத்த காசையும் ஒரு நண்பனை நம்பி இழந்தாரு. ஆனா அந்த காசை இழந்த அதே அன்னைக்கு யோசிச்சாரு, இந்த உலகத்துல நான் சாகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா தான் சாவேன். என் வாழ்க்கையில சில நேரங்கள்ல கீழே விழுறதுக்கான காரணமே நம்ம அடுத்த படிக்கு போகணுங்கிறதுக்காக தான். அப்பதான் கொஞ்சம் மாத்தி யோசிச்சு அடிஷா அப்படிங்கிற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் மாதிரியும் பண்ணா நம்மளால வாழ்க்கையில முன்னேற முடியாதுன்னு கொஞ்சம் மாத்தி யோசிச்சு யாரெல்லாம் நிலம் விற்க முடியாம இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து நிலத்தை வாங்கி நல்ல விலைக்கு வித்து கொடுத்தாரு. இப்படி வித்தியாசமான ஐடியாக்களை மாத்தி மாத்தி யோசிச்சு பண்ணனால இன்னைக்கு இவர் இந்த நிலைமைக்கு வந்திருக்காரு. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இவர் ஒன்னும் ராக்கெட் தயாரிக்கல, ஏன் ஸ்கூலுக்கு கூட போகல, எல்லாரும் பண்ற அதே தொழிலை தான் பண்றாரு. ஆனா கொஞ்சம் மாத்தி யோசிச்சு வித்தியாசமா செயல்படுறாரு. அப்படி வித்தியாசமா செயல்படுறதுனால 31 வயசுல 600 கோடி சம்பாதிக்கவும் முடிஞ்சிருக்கு. அதுதான் அவர் கிடைச்ச பரிசு. வாழ்க்கையில என்னைக்குமே நம்ம கொஞ்சம் பண்ற விஷயத்த மாத்தி யோசிச்சு பண்ணோம்னா அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிறது இவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம். உங்க ஃப்ரெண்ட் யாராச்சும் நம்ம நல்லா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி ஸ்கூலுக்கு கூட போகாத இவர்னால இவ்வளவு பண்ண முடியும்னா நம்மளால இன்னும் எத்தனை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஆல்சோ இதே மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பாக்குறதுக்கு மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க.